அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கார்பனும் அதன் சேர்மங்களும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்கள் ஹைட்ரோ கார்பன்கள். கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்கள் ஹைட்ரோ கார்பன்கள் ஆகும். அடுத்த வினா, கார்பன்களுக்கு இடையே ஒற்றை பிணைப்பினை பெற்றுள்ள சேர்மங்கள் அல்கேன்கள் ஆகும். கார்பன்களுக்கிடையே ஒற்றை பிணைப்பினை பெற்றுள்ள சேர்மங்கள் அல்கேன்கள் ஆகும். அடுத்த வினா, கார்பன்களுக்கிடையே இரட்டை பிணைப்பினை பெற்றுள்ள சேர்மங்கள் அல்கீன்கள் ஆகும். ஒற்றை பிணைப்புனா அல்கேன், இரட்டை பிணைப்புனா அல்கீன். நாலாவது வினா, கார்பன்களுக்கிடையே முப்பிணைப்பினை பெற்றுள்ள சேர்மங்கள் அல்கைன்கள். நல்லா பாருங்க, கார்பன்களிடையே ஒற்றை பிணைப்பை ஏற்பட்டுச்சுன்னா அது அல்கேனு, கார்பன்களுக்கிடையே இரட்டை பிணைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது அல்கீனு, முப்பிணைப்பினை ஏற்பட்டுச்சுன்னா அது அல்கைன்கள். ஒரு முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்தது அஞ்சாவது வினா, ஆல்கஹால் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து ROH. Alcohol மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து ROH. அடுத்தது ஆல்டிஹைட் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCHO. Alcohol மூலக்கூறு வாய்ப்பாடு ROH, aldehyde மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCHO. அடுத்தது கீட்டோன் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOR dash. Ketone மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOR dash. அடுத்தது ஈத்தர் மூலக்கூறு வாய்ப்பாடு ROR dash. இது வந்து ஒரு முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. ஒன்பதாவது வினா, கார்பாக்சிலிக் அமிலம் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOOH. Carboxylic அமிலம் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOOH. அடுத்தது எஸ்டர் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOOR dash. Ester மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து RCOOR dash. அடுத்தது எத்தனால் மருந்துகளை கரைக்கும் கரைப்பானாக பயன்படுகிறது. எத்தனால் வந்து மருந்துகளை கரைக்கும் கரைப்பானாக பயன்படுகிறது. அடுத்த வினா, எத்தனாலின் கொதிநிலை வந்து 78 டிகிரி செல்சியஸ். இது ஒரு முக்கியமான வினா. எத்தனாலின் கொதிநிலை 78 டிகிரி செல்சியஸ். அடுத்த வினா, எத்தனால் எளிதில் எரியக்கூடிய திரவம். எத்தனால் வந்து எளிதில் எரியக்கூடிய திரவம். 14வது வினா, எத்தனாயிக் அமிலம் நிறமற்ற விரும்பத்தகாத மணமுள்ள ஒரு நீர்மமாகும். எத்தனாயிக் அமிலம் வந்து ஒரு நிறமற்ற விரும்பத்தகாத மணமுள்ள ஒரு நீர்மமாகும். அடுத்த வினா, ஆற்றல் ஆல்கஹால் என்பது பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலந்த கலவையாகும். ஆற்றல் ஆல்கஹால் என்பது பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலந்த கலவையாகும். 16வது வினா, நொதிகளின் மூலமாக சிக்கலான கரிம சேர்மங்களில் மெதுவாக வேதிவினை நிகழ்ந்து எளிய மூலக்கூறுகள் உருவாவது நொதித்தல் எனப்படும். அடுத்த வினா, பால் தயிராக மாறுதல் நொதித்தலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். பால் தயிராக மாறுதல் நொதித்தலுக்கு எடுத்துக்காட்டாகும். அடுத்த வினா, 18வது வினா, சிவப்பு எறும்புகளிலிருந்து வடிகட்டி பெறப்பட்ட அமிலம் ஃபார்மிக் அமிலம். சிவப்பு எறும்புகளிலிருந்து வடிகட்டி பெறப்பட்ட அமிலம் ஃபார்மிக் அமிலம். அடுத்த வினா, கரும்புச்சாறின் கழிவு பாகிலிருந்து நொதித்தல் முறையில் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. கரும்புச்சாறின் கழிவு பாகிலிருந்து நொதித்தல் முறையில் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. 20வது வினா, டிடர்ஜென்ட்டை கடின நீர் மற்றும் மென்மையான நீர் இரண்டிலும் பயன்படுத்தலாம். டிடர்ஜென்ட் வந்து கடின நீர் மற்றும் மென்மையான நீர் இரண்டிலும் பயன்படுத்தலாம். அடுத்த வினா, எத்தனால் வந்து வாகனங்களில் உள்ள குளிர்விப்பானில் தண்ணீர் உறைவதை தடுப்பதில் பயன்படுகிறது. அடுத்தது ரெண்டாவது வினா, எரிசாராயத்தில் எத்தனால் சதவீதம் 95.5%. எரிசாராயத்தில் வந்து எத்தனால் சதவீதம் 95.5%. அடுத்த வினா, 100% தூய ஆல்கஹால் என்பது தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. 100% தூய ஆல்கஹால் என்பது தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. 24வது வினா, எத்தனாயிக் அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகிறது. எத்தனாயிக் அமிலம் வந்து நீல லிட்மஸ் தாளை வந்து சிவப்பாக மாற்றுகிறது. 25வது வினா, கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீரார் பகுத்தல் சோப்பாக்கல் வினை எனப்படும். 26வது வினா, சோப்பு என்பது பொட்டாசியம் ஸ்டீரேட் ஆகும். சோப்பு என்பது பொட்டாசியம் ஸ்டீரேட் ஆகும். அடுத்த வினா, சலவை இயந்திரங்களில் அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்க சோடியம் சிலிக்கேட் சேர்க்கப்படுகிறது. ஒரு முக்கியமான வினா, சலவை இயந்திரங்கள் வந்து அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்க சோடியம் சிலிக்கேட் சேர்க்கப்படுகிறது. 28வது வினா, கிளேசியஸ் அசிட்டிக் அமிலம் என அழைக்கப்படுவது எத்தனாயிக் அமிலம். கிளேசியஸ் அசிட்டிக் அமிலம் என அழைக்கப்படுவது எத்தனாயிக் அமிலம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கார்பனும் அதன் சேர்மங்களும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றவரை சந்திப்போம்.